ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உருளைக்கிழங்கு சாகு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துங்க. அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி நசுக்குந்து உருளைக்கிழங்கு வெந்துருச்சு பாருங்கள். அதை எடுத்துகிட்டு தோலெலாம் உரிச்சிட்டு நல்லா நசுக்கி வச்சுங்க. ஒரு வாணலை வச்சுடுங்க. அதில் எண்ணெய் ஊற்றிங்க. நம்ம கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நம்ம கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இஞ்சி நசுக்குந்து சேர்த்துக்கலாம். நல்லா வதக்குங்க. நம்ம கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம நீட் நீட்டாக நறுங்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. அது பச்சை வாசனை போகணும். அது வதங்கினோடனே தேவையான அளவு உப்பு போட்டுங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிங்க. நல்லா கலக்கி விட்டுடுங்க. அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுடுங்க. நல்லா கொஞ்சம் வேகட்டும் அது. அப்புறம் நம்ம நசுக்கி வச்ச உருளைக்கிழங்கு அதெல்லாம் சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு. அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூரிக்கு தேவையான உருளைக்கிழங்கு சாகு ரெடி ஆகிடுச்சி. பாய்.